வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் நான்கு யுத்த காண்டம், எட்டு அக்னிமுகாசுரன் வதைப்படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் யுத்த காண்டம் அக்னிமுகாசுரன் வதைப்படலம். நாலா நாட்பகல் அக்னிமுகாசுரன் வதை நிகழ்ந்ததாகும். நாயிசைத்திடும் எல்லையில் எரிமாமுகன் ஈர் ஏழ் பொன்னார் கணை விடுத்தார்த்தனன் குறுகுற்றது வருமுன் மின்னாம் எனப் பதினால் கணை விடுத்தே அவை விலக்கி பொன்னார் தரு திரள் மொயம்பினன் புயல் ஏறி எனத் தெளித்தான். செஞ்ஞாயிறு கதிர்கான்றென தீமா முகத்தவுணன் ஐஞான்கெனும் தொகை பெற்றிடும் அயில் வெங்கணை தொடுப்ப எஞ்ஞான்று முற்றிடு சீர்த்தியன் இருபான் கணை துறந்து மைஞான்றிடு முகில் மேற்செலு மறுத்தாமெனத் தடுத்தான். கண்டங்கது கனல் மாமுகன் கணையாயிரம் துறந்து புன் தங்கிய தனிவேலுடை புனிதன் தனதிளவல் முண்டம் புகவுய்த்தே திரள் முதுவால் வளையதனை அண்டம் கிழிபட ஓதினன் அவுணப்படை புகழ. ஆறாறும் வியக்கும் திரள் அடல் மொயம்பினன் அங்கண் ஓராயிரம் வடிவாளிகள் ஒருங்கே தொடுத்து உய்த்து சூராகிய அவுணன் தரு தொல்லைத் தனிமைந்தன் தேரானதும் பரியானதும் சிலையானதும் சிதைத்தான். சிதையும் பொழுது அயல் வேறு ஓர் தேரின் மிசைப்பாயா கதை ஒன்றினை விடுத்தான் எரிகனல் மாமுகன் அதன் மேல் குதை ஒன்றினை துறந்தே அருள் குமரேசனுக்கு இளையோன் சுதை ஒன்றிய களத்தே விழத்துண்டம் பல கண்டான். மாற்றுவோர் சிலையினை வாங்கி வளைத்தே கனல் முகத்தோன் காற்றோன் படை துறக்கின்றுழி இவனும் அது கடவ துற்றோன் படை தொடுத்தான் இவன் குமரன் தனக்கிளையோன் வேற்றோர் படை துறந்திட்டிலன் அதுவே செலவிட்டான். ஆ மாகத்திரு கதிர்வெம்படை மன்னன் தருமதலை வேகத்தினில் விடாங்கது விடுத்தே அது விலக்கி நாகத்தமர் கரை நீவிய நனி கூறிய கணை நூறி ஆகத்திடைப்படவே துறந்தடல் மொயம்பினன் ஆர்த்தான். தருமத்தியல் நிறுவுற்றிடும் தக்கோன் விடு சரங்கள் மருமத்தினில் படுகின்றொழி வானோரமுதருந்தும் கருமத்தினில் விரவிக் கடல் கடையக் கவிழ்ந்திட்ட பெருமத்தன நிலை சோர்ந்து தன் பெரும் தேர்மிசை வீழ்ந்தான். விழுகின்றதொரெறி மாமுகன் வியன் மார்பெனும் வரை நின்று இழிகின்றன நதியாமென எருவைப் புனல் உயிரும் ஒழிகின்றது வருகின்றது லாவுற்றது தேற்றம் அழிகின்றது வரும் அந்தகன் அச்சுற்றனன் அணுக. விழிந்தான் என மயங்குற்றவன் வெஞ்சூருறும் ஏற்றால் நெளிந்தாட அரவு அசைந்தால் என நெடும் தேர்மிசை பெயரா தெளிந்து ஆயிடை இறங்கிப் பொறுதிரல் வன்மையதிலனாய் எழுந்தான் எழுந்திடுகின்றவன் இத்தன்மை சிந்தித்தான். மொழி பற்றிடும் திரள் மாற்றலர் முனை வெஞ்செருத்தனில் யான் அழிபற்றிடின் வருவாய் என அந்நாள் சிறு காலை பழிபட்டிடும் வெறியாட்டினைப் பயின்றே பலி ஊட்டி வழிபட்ட தன் நகர்காளியை மனத்தின் மிசை நினைத்தான். துஞ்சும் தொல்விரல் மேவு சூர்த்தரு மைஞ்சம் தன்னை மனத்தில் உன்னலும் நஞ்சும் துண்ணென நண்ணு காளிதன் நெஞ்சம் தன்னில் நினைத்தல் மேயினாள். சூலம் கொண்டலமர்ந்து தோன்றுவாள் சூலம் கொண்டலமந்த தோளினாள் கோலம் பெற்ற குலிங்க வேணியாள் கோலம் பெற்ற குறுங்கொலைக்கணாள். போதம் கொன்று பொறாமை மிக்குளாள் போதம் கொன்று பொலஞ்செய் தாளினாள் ஏதம் தீர்ந்திடும் எண்ணலார் சிரம் ஏதம் தீர்ந்திடும் ஏமவாளினாள். சங்காரத்தனி தாங்கு கொங்கையாள் சங்காரத்தனி தந்த செங்கையாள் உங்காரத்தின் உரத்த ஆடையாள் உங்காரத்தின் உரப்பும் ஓதையாள். ஞாலத்தேவரும் நாகர் வேந்தரும் ஞாலத்தேவரும் ஏத்த நண்ணுவாள் காலத்தீயர் களிற்றின் மேலையோர் காலத்தீயர் கலங்கு காட்சியாள். அஞ்சத்தானடியானவானவர் அஞ்சத்தானடி பேர் துலாவுவாள் நஞ்சத்தானவர் நெய்ய வெம்மை செய் நஞ்சத்தானவர் சுற்றம் நல்குவாள். அங்கு அத்தன்மையளாய் அமர்ந்திடும் அங்கு அத்தன்மையளாய காளிமால் சிங்கத்து ஏறிய செல்வன் மைந்தன் முன் சிங்கத்து ஏறினள் செல்லல் மேயினாள்.
வில்லுச் சூலம் வியன் மழுக்கதை எல்லைப் பல்படை யாவையும் கொளா மல்லற் காளிகள் மாப்பெரும் படை செல்லக் கூளி செறிந்து சூழ்தர. மூதக்காற்பொடு விண்ணை முட்டுற வேதக் கூளிகள் ஏறு கேதனம் ஊதச் சங்கம் ஒழிந்த பல்லியம் மேதக்க ஓசை மிகுத்து மேவவே. விரைவொடு பரந்தலை மேவி வீழ்ந்தயர் எரிமுக மதலையை எய்தி நோக்கியான் உரமிகும் ஒன்னலர் உயிரை உண்பன் நீ பரிவுறல் என்றனள் அமைத்த பாணியாள். இவ்வகை அருளியே இளவல் பார்ப்படும் தெய்வதப் பூதர்தம் சேனை மேற்செலா கவ்வைக்குள் சிறு தொழில் கருதியார்த்தனள் ஐவகை பூதமும் அச்சம் கொள்ளவே. ஆர்த்திடும் எல்லையில் அளக்கர் சூழ்ந்தன ஆர்த்திடும் எல்லையில் அடல் வெம்பூதரும் வேர்த்தனர் அழுங்கினர் மேற்சென்றேற்றனர் வேர்த்தனர் அழுங்கினர் விண்ணுளோரெல்லாம். காளிகள் சூலம்பேல் கணிச்சி கார்முகம் வாளிகள் சிந்தினர் வரை நெடும் தரு நீளிகள் எழுக்கதை நேமி இன்னன கூளிகள் வீசினர் குறுகிப் போர் செய்தார். அத்திரன் நோக்கியே ஆடற்பூதர்கள் எத்திரத்தவரையும் ஏறு செய்கனா கைத்தலத்திருந்ததோர் கழுமுள் வீசினாள் பத்திரை தன்னருள் படைத்த காளியே. வீசிய முத்தலை வெய்ய வேற்படை காய்ச்சின எரி புகை கான்று காளிகள் வாசகல் உருப்பல வகுத்துப் பாரிடர் பாசனமருளுறப் படர்தல் உற்றதே. சண்டிகை விடுபடை தனது வன்மையைக் கண்டனன் இளையவன் கணங்கள் ஆருயிர் உண்டிடும் இஃதன உன்னியேழிரு புண்டரு சிலி முகம் பொள்ளென்றேவினான். தீக்கலுள் வேலினான் செலுத்தும் மாசுகம் மேற்குறு முத்தலை வேலை நுண்டுகள் ஆக்கிய தாக்கலும் அனைய தன்மையை நோக்கினள் காளி என்றுரைக்கும் நோன்மையாள். துண்ணென யான் விடும் சூலம் தன்னையும் அண்ணலம் பகழியால் அறுத்தென் ஆற்றலை எண்ணலன் நிற்பனால் இன்னும் அங்கவன் உன்னிகழ் உயிரினை உண்குவேன் என்றாள். என்றிடு காளியோர் இமைப்பின் முந்துர நின்றிடு சேனையங்கடலை நீக்கியே வென்றிடு வயப்புலிமிசை கொண்டார்த்திடாச் சென்றனள் வீரன் முன் செப்பல் மேயினாள். முன்னுரையான் விடுமூவிலைப்படை தன்னை வெங்கணைகளால் தடுத்து நின்றனை இன்னுமோர் சூலமுண்டெறிவன் வீகுதி அன்னது காத்திடல் அரிது காண் என்றாள்.
என்றலும் முறுவல் செய்திலங்கு சூலமாங் கொன்றலாயிரம் ஒருங்கு வீசினும் நின்றவை முழுவதும் நீரு செய்வனென் வந்திரல் தெரிந்திலை மாது நீ என்றான். கொற்ற மொயம்பினன் இவை கூறக் கேட்டுளன் செற்றமதாகியே தெளித்துச் சண்டிகை மற்றுமோர் சூலவேல் வல்லை வீசினாள் சுற்றிய பாரிடத் தொகுதியுட்கவே. அருந்திரளமரர்கள் அது கொல் ஆலமென்றிருந்தனர் பணியனா இனனும் இந்துவும் வருந்தினர் சூலமுன் வந்த தன்மையைத் தெரிந்தனன் வீர மொயம்புடைய செம்மலே. எட்டுடன் இரண்டு நூறெனும் தொகைப்படு நெட்டிரும் பகழிகள் நிகரத் தூண்டியே அட்டனன் துணிபட அரியின் மேலவள் தொட்டிட வருவதோர் சூலம் தன்னையே. எரித்தரு சூலமதிற்று வீழ்தலும் செருத்த நழிங்கிவன் சிரத்தை வாளினால் அறுத்துதிரப் புனல் சுவைத்திட்டு ஆவியை பறித்துடுவேனென பகர்ந்திட்டாள் அரோ. நாலிரு தோளுடை நங்கை தோன்றல் முன் வாலுளை மடங்கலின் இருத்தல் மாண்பொறி பாலுரு திரைக்கடற் பரப்பை விட்டகல் ஆலமதாமென ஆர்த்திட்டேகினாள். ஆர்த்திடு சண்டிகை அங்கை தன்னிலோர் கூத்திடும் வாட்படை கொண்டு கொம்மென தீர்த்தனுக்கினியதோர் செம்மல் நிற்புறும் தாத்தடன் தேர்மிசை தனிவந்தெய்தினாள். நோக்கினன் மொயம்பினான் நோன்மை பூண்டுளான் தாக்கணங்காம் இவள் தன்னதாவியை நீக்குதல் செய்வது நீர்மைத்தன்றெனான் தூக்கினன் அவள் வலி தொலைக்க உண்ணுவான். இடித்தன உரப்பினன் எண்கை தன்னையும் ஒடித்தன நாமென ஒரு கையால் உரப்பிடித்தனன் மற்றொரு பெருங்கையால் உரத்தடித்தனன் காளி வீழ்ந்து அவசமாயினாள். கரங்கொடு சேவகன் கல்லென்றெற்றலும் உரங்கிழிவுற்றனள் உமிழ்ந்த சோரி நீர் தரங்கமதெரிகடல் தன்னை போன்றுளாய் இறங்கியதவள் துயர் யாவர் கூறுவார். என் கையும் ஒரு கையால் ஏந்தல் பற்றியோர் ஒன் கையின் நீலிதன் உரத்தில் எற்றலும் மண் கிழி உற்றன வரைகள் கீண்டன விண்கிளரண்ட பித்திகையும் விண்டதே. திரை பெரு கடலெனக் கான்ற செம்புனல் வரை பெரு தனது மெய் மறைத்தலால் துயர் கரை பெறல் இல்லவள் காளி என்று முன் உரை பெரு பெயரையும் ஒழிவுற்றாளரோ. இவ்வகை அவசமாய் இம்பர் வீழ்ந்த பின் ஐவகை உணர்ச்சியும் அனாதியானவுன் செவ்விது தொன்மை போல் சேரச் சூர்மகள் வெவ்வலி இழந்து கண் விழித்து விம்மினாள்.
ஆண்மையின் மேலவன் அகலத் தெற்றிட ஏண்மையும் வீரமும் இழந்து வீழ்ந்தது மீன்மயலானது நினைந்து நெஞ்சிடை நான் மலிவுற்றனள் நடுங்கும் ஆவியாள். அந்த மில்லருமுகத்தமலன் ஏவலால் வந்தவனொடு பொறின் வாழ்கை எய்துமோ புந்தியிலாதிவட்புக்கனன் என சிந்தை செய்தெழுந்தனள் வன்மை தீர்ந்துளாள். இகழ்ந்தவர் உரத்தினை இகழ்ந்து கூர்நகத்தகழ்ந்து உயிருண்டிடும் அணங்கு தேர்மிசை திகழ்ந்த நன்னின் விடுதிரலினான் தனை புகழ்ந்தனள் இணையென புகழ்வதாயினாள். கன்றிய கற்புடைக் கனலி மாமுகன் இன்றனை அருச்சனை இயற்றி ஏத்தியே ஒன்றல உயிர்ப்பலி உதவி வேண்டினான் நன்றிய தயற்பிலன் நான் இங்கெய்தினேன். உன்னுடை வன்மையும் உனது வீரமும் சின்னமும் உணர்ந்திலன் செருவின் முந்துரீ நின்னுடன் இகலியின் நிலைமை ஆயின இன்னினி ஏகுவன் இருந்த தொல்லிடை. கருத்தினி வல்லையில் கனன் முகத்தனை ஒரு துயிர் உண்குதி ஒழிந்துளாரையும் அறுத்தனை நிற்குதி அலறி தன்னை முன் செருத்தவன் தன்னையும் அடுதி செம்மல் நீ. அடையலர் தம்மை வென்றாரும் ஆமுகம் உடையவன் கருணை பெற்று வகை மேவுதி நெடுது பல்லூழியும் நீடி வாழ்தியால் கடைமுறை இவையெல்லாம் காண்டினி என்றாள். இத்திரம் யோகினி இசைத்து வெஞ்சமர் வித்தகன் விடை கொடு மீண்டு கோளரி சித்திர விருத்தமேற் சேர்ந்து தொல்படை மொய்த்திடப் போயினள் முந்து வந்து. சண்டிகை போந்த காலைத் தழல் முகன் அனையவெல்லாம் கண்டனன் வெகுண்டு நன்று இக்கள்வனதாற்றல் என்னா திண்டிரலாற்றல் சான்று சேண்கிடந்துருமுக்கான்று கொண்டலதெழுந்தால் என்ன கொம்மென எழுந்து சொல்வான். கொன்றுயிர் பலவும் நுங்கிக் குருதியும் வடியும் மாந்தி ஒன்று தன் அகடு தூரா துலப்புறா பசி நோய் மிக்கு செந்திடு காளியாலோ தெவ்வர் தஞ்செருவையான் முன் வென்றனன் சூரன் செய்க்குத் துணைகளும் வேண்டுமோதான். சூலமும் தண்டும் வாளும் சுடர் மழுப்படையும் சீற்றக் கோலமும் கொண்டு பாங்கிற் கூலிகள் சூழ வைகும் நீலிதன் வன்மை காண்பான் நினைந்திவன் விழித்ததன்றி வேலவன் படையை அந்நாள் வெல்லுமென்றுளங் கொண்டேனோ. வாவியும் குளமும் பொய்தீர் நதிகளும் மற்றுமெல்லாம் தூவுனுண் பனியாலன்றே துளும்புவாதே போலத் தேவரை ஏவல் கொண்ட சிறப்புடைத்தமியே நிங்கன் மேவிய காளியாலோ எய்துவன் வீரத்தன்மை.
இன் இனிக்கணமதொன்றின் இழவலார் உயிரை வவ்வி முன்னுற அகன்ற ஒற்றன் முரண்வலி அதனைச் சிந்தி அன்னவன் ஆவி கூற்றுக் கடிசிலா அளிப்பன் அல்லான் மன்னன் முன் போவதில்லை வஞ்சினம் இஃதே என்றான். கனல் முகன் இணைய மாற்றங் கழறியே அவுணத்தொல் பேர் அணிகம் வந்தயலின் ஈண்ட அழியந்தேரில் சென்று பனை தரு சிலையொன்றேந்தி வன்மையால் வாங்கி நூறு முனையிரும் பகழி வீர மொயம்பன் மேல் தூண்டியாத்தான். கொடுந்தொழிலாளன் செய்கை குறை கழல் வீரன் காணா முடிந்திட வந்தாய் போலும் முயற்சியீதழகிதென்னா நெடுந்தனிச் சிலை காலூன்றி ஞெரேலென வளைத்துத் தானும் அடுந்திறற்கணை நூறோச்சி அறுத்தனன் அவுணன் வாளி. அறுத்த பொழுதத்தில் அவுணர்க்கரசன் மைந்தன் மரத்தினொடு நூறு சரம் வாலியன பூட்டி சிறப்புடைய செம்மலுர் தேரினை அழித்து குறித்த விரல் கொண்டு சமர்வால் வளை குறித்தான். தேரழிதலும் வெகுளி செய்திளவல் ஈரேழ் கூறிய நெடும் பகழி கொம்மென விடுத்தே ஆறழல் முகத்து அவுணர் அங்கை இடை கொண்ட ஊறி வரிவெஞ்சிலை முறித்தமர் விளைத்தான். வில்லது முறிந்திடலும் வேறோர் சிலை வாங்கி கல்லெனவெயிற்றணி கரிப்பிவனை என்னே கொல்வனெனும் வெய்ய மொழி கூறி வணனாரும் அல்லி மலரோன் படையை அண்ணல் மிசை உய்த்தான். வாரிதி வளாகம் அரை மாத்திரையின் உண்ணும் வீர நெடுவெம்படை விரைந்து படற்காலை நாரணன் மகன் படை நடுங்கி நனிதாழா யாருநகை செய்திட இருந்துளதை அன்றே. அன்னமிசையோன் படை அழிந்திடலும் வீரன் தன்னது நெடும்படை தடுப்பில் வகையேகி வன்னி முகனாவி கொடு மாமுடிகள் தள்ளி மின்னுவன வீரனிடை மீண்டு படர்ந்தன்றே. வெய்ய அக்கனல் முகன் விழுந்து வீழ்ந்தனன் ஒய்யன செயல் உம்பர் நோக்குரா ஐயனை வாழ்த்தி நின்றலரின் மாறி தூய் மெய்யணி துயிலெல்லாம் வீசியாடினார். புரந்தரு கலிங்கமும் பூணும் நாணமும் துறந்தனர் உவகையால் சொல்லும் ஆடலர் சிறந்துடனார்த்தனர் தேவர் அற்றை நான் பிறந்திடு மைந்தர் தம் பெற்று எய்தினார். எரிமுகன் அவ்விடை இறப்பாங்கவன் பெரும்படை வீரர்கள் புலம்பியாமெலாம் ஒரு சிறு தூதனுக்குடைது மோவெனா செருவினை குறித்தனர் உலப்பில் தீமையோர்.
முற்படும் தலைவர்கள் மூவெண்ணாயிரர் பொற்புடை இளையவன் புடையிற் சுற்றிடா கப்பணன் திகிரிகோல் கணிச்சிவேல் கதை சொற்படு படையலாம் சொரிந்து போர் செய்தார். செய்தது நோக்கியே செய்யத்துச் சேவகன் கைதனில் இருந்ததோர் கார்முகம் வளையி நொய்தினில் ஆயிர நூறு கோடிகோல் எய்தனன் தெழித்தனன் அவுணர் ஏங்கவே. இத்திரங்கணமதொன்றிடையராமலே கைத்தனு உமிழ்ந்திடும் கணையின் மாமழை உய்த்தனன் திரிந்தனன் உலகம் பேர்த்திடும் மெய்த்திரள் மறுத்தினும் விரைவின் மேவியே. எரிந்திடு படைகளும் எய்த கோல்களும் முறிந்தன துணிந்தன மொயம்பு மார்பமும் செறிந்திடு கரங்களும் சிரமும் தாள்களும் தரிந்தன அவுணர்தம் தலைவர் வீடினார். வேழமும் புரவியும் துணிந்து வீழ்ந்தன வாடியம் தேர் நிறை அனைத்தும் இற்றன சூழரும் அவுணரும் தொலைந்து போயினார் பாழியம் தோழினான் பகழி தன்மையால். பாரொழுக்குற்றன ககனம் பார்மிசை வீரொழுக்குற்ற தொல்படைகள் வீந்திட சேரொழுக்குற்றன தசைகள் செம்புனல் ஆறொழுக்குற்றதால் அமர் செய்யாரெல்லாம். பலவுடை நெடுந்தலை பதகர் துஞ்சலும் நிலவுடையை பிழை நிவந்த தீக்கனல் புலவுடை விழுநிணம் புழுக்கல் செய்ததால் கலிகெழு கொடியொடு கணமும் துய்க்கவே. மாமையில் செறிந்தன வடிவின் மால்கரி தாமயிற்புறவடி தடக்கை வந்தலை ஏமயிற் தோகையோடிற்று நீங்குற ஆமையிற் போவன குருதியாற்றினே. கார்கெழும் அவுணருட்கலந்த சோரியின் தாரைகள் நீத்தமாய் எழுந்து தக்கவர் பேர் உடல் உட்கொடு பெயர்ந்த பின்னுற வாரிதி வடவையுண்டுலவு மாண்பென. கரியனும் பரியனும் கால் கொண்டோங்கிய குருதியம் புனல் மழை குலாவும் வைகலின் வரை தொறும் வரை தொறும் மாறு மாறெழா அருவிகள் சென்றன அழுங்கிச் செல்லுமால். நீலிகள் குருதி நீர் வெள்ளமாயதில் வாழ்வுரு வேல்களும் வாளும் மற்றவும் கோளுரு மயிலையில் குலவக் கண்டு தம் கேளிர் என்று எதிர்வன கெழும வேலை மீன். அழல் பொருசுக்கர்வானகத்தின் மாமதி குழுவினர் சேர்ந்து உற குலவும் கொள்கை போல் நிழல் பொதி கவிகை தம் நெடிய தாளர ஒழுகிய குருதியின் முருங்கு செல்வவே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.